செம்மணி புதைகுழியில் மேலும் 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டன என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். செம்மணி புதைகுழியில் இருந்து சிறு வயதுடைய ஒருவரது என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதி உட்பட 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்றைய தினம் புதன்கிழமை அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை காணலாம். செம்மணி மனித புதைகுழி இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 7ஆம் நாள் பணிகள் நேற்று தினம் புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. அதன் போது 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் சுமார் 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் பின்னி பிணைந்து குழப்பகரமான முறையில் காணப்படுவதனால் அவற்றை அகழ்ந்தெடுப்பதில் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு சவாலான விடயங்களாக மாறியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இதுவரையில் சிறுவர்களுடைய எலும்புக்கூட்டு தொகுதி உட்பட 30 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்ட ஏனைய எலும்புக்கூட்டு தொகுதிகளை அகழ்ந்து எடுக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை பேராசிரியர் ராஜ் சோமதேவனால் செய்மதி படங்கள் மூலம் சந்தேகத்துக்குரிய பல இடங்கள் அடையாளம் காணப்பட்டு அங்கும் இன்றைய தினம் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட போகின்ற விடயங்கள் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தியினை பிரதான தலைப்பாக வழங்குகிறது. செம்மணியில் தொடரும் துயரம், எலும்புக்கூடுகள் நேற்றும் மீட்பு, இதுவரை 35 அடையாளம் காணப்பட்டன என்பதாக புகைப்படம் கூடிய செய்தியாக இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.